இதயம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குண்டு உருட்டி விட்டு மித்ரா அதை கவனிக்காமல் வந்து அது மேலே கால் வச்சு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ சரியான கோபத்தில் வந்ததும் ஆதித்யாவை கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி, நான் தான் தெரியாமல் போட்டுட்டேன், மன்னிச்சிடுங்கன்னு கேட்குறான். ஏண்டா என்னடா மன்னிப்பு, நான் இந்நேரம் ஹாஸ்பிட்டல் கிடந்தா என்னடா ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ தமிழ் ஓடி வந்ததும், ஆண்டி அவன் தான் மன்னிப்பு கேட்டுட்டானல்ல, அவனை மன்னிச்சு விட்டுருங்கிறாங்க. மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாக போயிடுமா, உங்கள் அம்மா இதெல்லாம் சொல்லி வளர்த்த மாட்டாங்களா, என்ன பழக்கம் அது அப்படின்னு சொல்லிட்டு தமிழை ஓங்கி ஒரு அறை வச்சிடுறாங்க மித்ரா. இதை பார்த்துட்டு இருந்த ஆதித்யா ஓடி போனதும் போய் அவங்க அம்மா பாரதி கிட்ட சொல்கிறாங்க, அம்மாம்மா தமிழை அந்த மித்ரா ஆண்டி அடிச்சுட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் பாரதி கோவத்தில் வந்துட்டு இருக்காங்க. வந்ததும் மித்ரா கிட்ட வந்து என்ன ஏதுன்னே கேட்காம பலார் பலாருன்னு அப்படியே இடி மாதிரி அடி கொடுக்குறாங்க. இதை அந்த பக்கமாக பாட்டியும் லட்சுமி அம்மாவும் பார்த்துட்டே இருக்காங்க. என்னது இது, நம்ம பாரதி தானா, என்னடி ஆச்சு இவளுக்கு, இவ்வளோ வேகத்தில் வந்ததும் மித்ரா கிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்காம இப்படி பலார் பலார்னு அடி இடி மாதிரி இறக்குறாங்கிறாங்க. அதுதான் எனக்கும் தெரியல, என்ன விவரம்னு கேட்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மித்ரா வந்தது, பாரதி என் மேலேயே கை வச்சிட்டியாங்கிறாங்க. ஆமாம், உன் மேலே தான் கை வச்சேன், என் பிள்ளைங்க மேலே யார் கை வச்சாலும் நான் அதை பொறுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். என் பிள்ளைங்க மேலே இனிமேல் கை வைக்கிறதா இருந்தால் இந்த அடியை நீ நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி மறுபடியும் ரெண்டு அடி வச்சுட்டு திரும்பி போகிறாங்க. ஏய் என்னையவே அடிச்சிட்டியல்ல, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு மித்ரா கோவத்தோடு போகிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு போகிறாங்க பாரதி. அங்கே ரூமுக்குள்ளே போனதும் பாட்டியும் லட்சுமியும் கேட்குறாங்க, ஏ பாரதி என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு என்னடி உனக்கு ஏண்டி இவ்வளோ கோவம் ஆத்திரம் அப்படின்னு கேட்குறாங்க. என் பிள்ளைங்க மேலே யார் கை வச்சாலும் நான் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் பாரதி, அன்னைக்கு ஆதித்யா பிறந்த நாள் அதுவும் யாரோ ஒரு பொம்பளை வந்து தமிழ் மேலே கை வச்சா அப்போ கூட நீ பொறுமையாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அமைதியாக வந்தியே, ஆனால் இன்னைக்கு மித்ரா அடித்ததும் ஏன் உனக்கு இவ்வளோ கோவம் வந்ததுங்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னடி இது, ஏதாவது கேட்டால் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுங்கங்கிறாங்க. இதை பாரு, வயசை பற்றி மட்டும் பேசாதடி, எனக்கு எப்போவுமே பதினாறு வயசு தாங்கிறாங்க பாட்டி. பாட்டி சொன்ன காமெடியை நினச்சி சிரிச்சுட்டு போகிறாங்க பாரதி. என்னடி இவ குதிரை மாதிரி போகிறா வர்றா, நாம கேள்வி கேட்டால் அதுக்கு சிரிச்சு மழுப்பிட்டெல்லாம் போகிறாங்கிறாங்க. சரி எப்படியோ, ஆனால் பாரதி கொஞ்சம் வித்தியாசமாக தான் நடந்துக்கிறாங்கிறாங்க லட்சுமி. ஆமாடி, இவ இப்படி இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்குங்கிறாங்க. அபி மனோவை கூப்பிட்டு தனியாக பேசணுங்கிறாங்க. மனோவும் போகிறாங்க. அப்போ மனோ கன்னத்துல எல்லாம் காயமாக இருக்கிறத பார்த்துட்டு அபி கேட்குறாங்க, டேய் என்னடா ஆச்சு உனக்கு, என்ன கன்னத்துல எல்லாம் காயமாக இருக்குதுங்கிறாங்க. அது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் விடு அப்படிங்கிறாங்க. சரிடா, எனக்கு வீட்டில் வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, நான் நம்ம காதில் சொல்லிடலாமான்னு கேட்குறாங்க. அப்போ மனோ சொல்கிறாங்க, இல்லை அபி இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், ஆமாம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ அதுக்கு சரியாக பதில் சொல்கிறியாங்கிறாங்க. கேளு அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ஆமாம், மித்ராவுக்கும் நிஷாவுக்கும் எவ்வளோ நாள் பழக்கங்கிறாங்க. நிஷா ரொம்ப பிஸ்னஸ் மேனு, ஆனால் அவங்க கூட மித்ரா கொஞ்ச நாளாக தான் பழகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே எவ்வளோ எந்த அளவுக்குங்கனாலாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க அபி. சரி சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்கிறாங்க மனோ. டேய் ஏதாவது காரணம் இருக்கா சொல்லு அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேங்கிறாங்க மனோ. சரிடா, நம்ம கல்யாணத்தை பற்றி வீட்டில் சொல்லிட்டா நல்லதுங்கிறாங்க. அதுக்கு ஒரு நேரம் காலம் வரட்டும், நானே சொல்லிடுறேன், அக்கா கிட்ட சொல்லி அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க மனோ. ஆதியோட சின்ன வயசு ஃப்ரெண்டு சித்தார்த் வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் ஆதி ரொம்ப சந்தோஷத்தில் கொண்டாடுறாங்க. அடடா சித்தார்த்து, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, ஆமாம் வா வா, இப்போ தான் வர்றதுக்கு உனக்கு தடம் தெரிஞ்சதா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி கலாய்ச்சிக்கிறாங்க. அப்போ சுதாகர்கிட்ட ஆதி அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுதான் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு ஆர்த்துன்னு சொல்கிறாங்க.
சித்தார்த்.
சரி, என்ன விஷயமா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு கேட்கவும், அபியை காலேஜில் பார்த்தேன், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணை கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க சித்தார்த்து. அட பளிச்சுன்னு கேட்டுட்டியே, சரி எங்கள் பொண்ணை கேட்டுட்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சுதாகர். மித்ராவும் மீனாட்சியும் வராங்க. அவங்க கிட்ட ஆதி சித்தார்த்தா அறிமுகப்படுத்துகிறாங்க. இவங்ககிட்ட சொத்து சுகத்துக்கெல்லாம் எந்த குறைச்சலும் கிடையாது, நல்லா வசதி வாய்ப்பு நிறைஞ்சவன் தான். ஆனால் நம்ம அபியை பார்த்துருக்கான், அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், பொண்ணு கேட்டு வந்திருக்கான், நம்ம எல்லாம் என்ன சொல்லலாம், முடிவு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க ஆதி. அதுக்கு மித்ரா சொல்கிறாங்க, ஆதி உன்னோட ஃப்ரெண்டுன்னு வேற சொல்கிற, உனக்கு நல்லா தெரிஞ்சவங்களாவும் இருப்பாங்க, அதனால அபிக்கு ஏற்ற ஜோடியாக தான் இருக்காங்க, பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க மித்ரா. மீனாட்சியும் சரி கொஞ்சம் யோசிச்சு சொல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த சம்மந்தம் பிடிச்சிருந்தா தாராளமாக செஞ்சிடலான்னு சொல்கிறாங்க.
ஆதி.
அங்கே சித்தார்த்தும் அபியை பார்க்குறாங்க. அபி என்ன உன்னோட முடிவை சொல்லுன்னு கேட்கும்போது அபி இல்லை இல்லை இப்போ வரைக்கும் நான் அந்த ஐடியாவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இல்லை அவள் பார்த்துட்டு வெக்கப்பட்டதுனால தான் அப்படி சொல்கிறா, அவள் மனசுலையும் ஆசைகள் இருக்குது, அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு இல்லையா, அவள் பற்றியெல்லாம் கேட்கணுங்கிறதே இல்லை, தாராளமாக இந்த சம்மந்தத்தை முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க சுதாகர். அபி உடனே வந்து இதை மனோ கிட்ட சொல்கிறாங்க. மனோ என்ன செய்யறது, சரி அக்கா கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோ போய் பாரதி கிட்ட சொல்கிறாங்க. பாரதி இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. டே என்னடா சொல்கிற, அபிவா நீ லவ் பண்ணுற அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அபி தான் லவ் பண்ணுற, அபியும் என்னை விரும்புகிறா, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கக்கான்னு கேட்குறாங்க. டே கொஞ்ச நாள் பொறுமையாக இருடா, இந்த பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க. மனோவும் சரின்ட்டு போகிறாங்க. அப்போ திரும்பவும் அபி வந்து மனோவை பார்க்குறாங்க. டே இங்கே பாரு, இந்த விஷயத்தை ஆற போட்டோம்னா எங்கள் அண்ணன் வேறொரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அதனால நானாக ஒரு முடிவு பண்ணிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்குறாங்க அபி. இதை கேட்டதும் மனோ அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அபி சொல்கிற, இதே வீட்டில் இருந்துக்கிட்டு நான் இப்படி ஒரு துரோகத்தை பண்ண மாட்டேன், எங்கள் அக்காவுக்கு அக்கா குழந்தைங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆகிடும், இதெல்லாம் தப்பு வேண்டாங்கிறாங்க மனோ. பெரியவங்க சம்மதத்தோட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அவசரப்படாதேன்னு சொல்கிறாங்க மனோ. இங்கே பார்த்தா மித்ராவும் நிஷாவும் மனோவோட கதையை முடிக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி சொன்ன மாதிரி மனோ எதுவுமே தெரியாத மாதிரி காட்டிக்காம இருக்காங்க. இங்கே மித்ரா நிஷா ரெண்டு பேருமே இவன் நம்ம கடத்தின விஷயம் இவனுக்கு தெரியாது, அதனால தான் நம்மளை பற்றி யார்கிட்டயும் எதுவும் சொல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. சரிடி, அதுக்கு ஒரு நாளும் கிழமையும் குறித்து சீக்கிரமாக இந்த மனோ கதையை முடிச்சிடணும், ரொம்ப நாள் விட்டு வச்சோம்னா நமக்கு தான் ஆபத்துன்னு பேசிக்கிறாங்க. அபியும் மனோவும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத மித்ரா பார்த்துட்டு சந்தேகப்பட்டு வந்து கேட்குறாங்க. ஆமா என்ன அபி, என்ன மனோ கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வெளியில போகணும், அதான் என்ன அது வரைக்கும் ட்ராப் பண்ண முடியுமான்னு மனோ கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கேங்கிறாங்க அபி. ஓஹோ அப்படியா, இதை பாரு அபி, கண்டவங்க கிட்டையெல்லாம் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காத, நம்ம அண்ணா இருக்காரு, இல்லைன்னா கார் இருக்கு, டிரைவரை வர சொல்லி நீ போய்க்கோ அப்படின்னு மித்ரா அப்படி பட்டும் படாமல் பேசிட்டு போறாங்க. அப்போ கூட மனோ மித்ராவை பார்த்து கண்டுக்காத மாதிரி நிற்கிறாங்க மனோ. ஆஹா இவனுக்கு நம்ம தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கோன்னு தெரியல, அதனால தான் இவன் நம்மளை பார்த்தும் பார்க்காம இருக்கான், இவன் நம்மளை நல்லவளாவே நினச்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க மித்ரா. ஆனால் பின்னாடி மித்ராவுக்கும் நிஷாவுக்கும் சரியான ஆப்பும் குறியும் வச்சுருக்காங்க மனோவும் பாரதியும். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.